இந்த சூப்பர் ஹீரோ ஃபிலிம்ஸ்லாம் வந்து நேரத்தை நிறுத்துகிற மாதிரியும், இல்லை அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க சில நேரம், அதனால அவங்கள சுற்றி இருக்க நேரம் ஸ்லோவாக போகிற மாதிரியும் இருக்கும். அது உண்மையிலேயே பாசிபிளாக, இது பண்ண முடிஞ்சால் என்ன நடக்கும் அப்படின்றத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி டைம் டைலேஷன்னா என்ன, டைம் ஸ்டாப்பிங்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம், அப்புறம் உள்ளே போயிடலாம். டைம் டைலேஷன் வந்து டைம் ஸ்டாப்பிங் கிடையாது. டைம் டைலேஷன் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் அப்சர்வர்ஸ்க்கு வேறு வேறு ரேட் ஆஃப் டைம் டைம் வந்து ஓடும். ஸோ இந்த இடத்துல டைம் நிற்கலை, டைம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் டைம் ஸ்டாப்பிங்னா உலகத்தில் இந்த யூனிவர்ஸ் ஃபுல்லாகவே அப்படியே நிற்கணும், இதுதான் டைம் ஸ்டாப்பிங். ஸோ டைம் ஸ்டாப்பிங்கும் டைம் டைலேஷனும் வேறு வேறு. இந்த டைம் டைலேஷன்ற கான்செப்ட் வந்து எக்ஸ்பெரிமெண்ட்லி ப்ரூவன். ஸோ அது வந்து வெறும் தியரி மட்டும் கிடையாது. நம்ம டைம் ஸ்டாப்பிங் வந்து குவாண்டம் லெவலில் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இந்த குவாண்டம் ஜீனோ எஃபெக்ட்னு சொல்லி. ஆனால் நம்மளோட லெவலில், இப்போ மனுஷங்க லெவல், மேக்ரோ லெவலில் வந்து இது இன்னும் சாத்தியம் சாத்தியமா அப்படின்னு நமக்கு தெரியாது, இது வரைக்கும் இல்லை. இப்போ இந்த டைம் டைலேஷனை ரெண்டு விதமாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஒன்று ரிலேட்டிவ் மோஷன், ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி. அதாவது நம்மளால் வேகமாக போக முடியுது, ரொம்ப வேகமாக போக முடியுது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நம்மளை விட வேகமாக கம்மியாக போகிறவங்க ஒரு அவங்கள விட நமக்கு நேரம் வந்து ஸ்லோவாக போகும். ஸோ இந்த இடத்துல டைம் நிற்கலை, டைம் ரெண்டு பேருக்கும் ஃப்ளோ ஃப்ளோ ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் வேறு வேறு ரேட்டில் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. ஸோ இது எக்ஸ்பெரிமெண்ட்லி ப்ரூவன், இது வந்து பொய் கிடையாது, இது தியரி மட்டும் கிடையாது, இது உண்மையிலேயே பாசிபிள். இதனால தான் நம்மளால் ஸ்பீட் ஆஃப் லைட்டில் வந்து நம்ம ஸ்பேஸ் ஷிப்லேயோ இதுலேயோ ட்ராவல் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா, நம்ம ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டோம், வெளியே சுற்றிட்டு வந்துட்டோம், எர்த்துக்கு வந்தோம்னா இங்கே பலாயிரம் வருஷம் போயிருக்கலாம். ஸோ இதுதான் டைம் டைம் டைலேஷனில் ரிலேட்டிவ் மோஷன், ஸ்பெஷல் ரிலேட்டிவிட்டி. இன்னொன்று வந்து கிராவிட்டி மூலமாக ஜென்ரல் ரிலேட்டிவிட்டின்னு சொல்கிறாங்க, இது மூலமாக அச்சீவ் பண்ண முடியும். ஒருவேளை நம்ம வந்து ஹெவியான கிராவிட்டிக்கு வந்து நம்ம எக்ஸ்போஸ் ஆகிறோம் அப்படின்னா நமக்கு நேரம் வந்து ஸ்லோவாக போகும். இது சில மூவிஸில் கூட நம்மளால் பார்த்துருக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே ப்ரூவன் ஒன் தான். இங்கே வந்து வெறும் தியரி தியரி மட்டும் கிடையாது, இது வந்து பாசிபிள் அப்படின்றது தான் அங்கே மீனிங். நம்ம இப்போ டைம் ஸ்டாப்பிங் வந்து குவாண்டம் லெவலில் வந்து பாசிபிள். இந்த குவாண்டம் ஜீனோ எஃபெக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு அன்ஸ்டேபிள் ஆட்டம் ஆட்டமை வந்து நம்ம வந்து அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து டிகே ஆகாமல் அது இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கும், அந்த அன்ஸ்டேபிள் இதுலேயே பொசிஷன்லேயே இருக்கும். கிட்டத்தட்ட அது சீக்கிரமாக டிஸ்இன்டிகிரேட்டோ இல்லை வந்து டிகே டிகே ஆகிற ஒரு ஆட்டம் வந்து நம்ம பார்க்குறனால அது டிகே ஆகாமல் அப்படியே இருக்கும். இதுவே கண்டினியூஸாக நம்ம அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அது டிகே ஆகாது. இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நேச்சுரலாக அந்த ஆட்டம் வந்து அந்த அன்ஸ்டேபிள் ஆட்டம் வந்து டிகே ஆகிருக்கணும். ஆனால் நம்ம பார்க்குறனால கண்டினியூஸாக நம்ம பார்த்துட்டு இருக்கனால அது டிகே ஆகலை. இதுவே டைம் ஸ்டாப்பிங் தான். ஸோ குவாண்டம் லெவலில் டைம் ஸ்டாப்பிங் வந்து பாசிபிள். நம்ம இன் நம்மளோட லெவலில் இன்னும் அது பாசிபிளா அப்படின்னு நமக்கு தெரியல. மேபி அது அது மு அது முடியவே முடியாதுன்னு சொல்கிறத விட அது நமக்கு இன்னும் தெரியல அப்படின்னு சொல்கிறது தான் கரெக்டு சயின்ஸை பொறுத்த வரைக்கும்.
ஓகேங்க, இப்போ வந்து நம்ம வந்து இப்போது நேரத்தை நிறுத்திட்டோம். இப்போ நேரத்தை நிறுத்திட்டோன்னா சூரியன் சுற்றுறது நிற்கணும், இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே, இந்த யூனிவர்ஸில் இருக்க எல்லாமே நின்றோம். இப்போ நம்ம நேரத்தை நிறுத்திட்டோம் நிறுத்திட்டோம் நம்ம மட்டும் நவர்றோம்னு வச்சுக்கலாம். இந்த சூப்பர் ஹீரோ அந்த பர்சன் மட்டும் நவர்றாருன்னு வச்சுக்கலாம். அவர் நவர்ந்தாலும் அவர் நவர்ந்தாலும் இந்த மூவிஸில் காட்டுற மாதிரி எல்லாமே சாதாரணமாக இருக்க போகிறதில்ல. இப்போ இந்த பூமியில் நமக்கு வந்து இப்போது இந்த சூப்பர் ஹீரோக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் காலத்தை நிறுத்தின அடுத்த நொடி அவர் கண்ணு தெரியாமல் போயிடும். இந்த மூவிஸில் இதை காட்டுறதில்ல, ஆனால் பாருங்கள், காலத்தை நிறு நிப்பாட்டும் போத நம்மளை சுற்றி இருக்க ம ஃபோட்டான்ஸும் வந்து நின்றோம். ஃபோட்டான்ஸ் நின்றுச்சுன்னா நம்ம கண்ணில் வந்து அந்த லைட் பட போகிறதில்ல. லைட்டு நம்ம ரெட்டினால வந்து நம்ம கண்ணுக்கு பின்னாடி இருக்க ரெட்டினா அந்த இதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆ ரிஃப்ளெக்ட் ஆனாதான் நமக்கு வந்து கண்ணே தெரியும். ஸோ இப்படி தான் நம்ம ஐஸே ஒர்க் ஆகுது. அப்போது அவர் வந்து காலத்தை நிறுத்தின அடுத்த நொடி அவருக்கு எதுவுமே தெரிய போகிறதில்ல. அவரோட அவரோட வாழ்க்கையும் இருட்டாக தான் ஆக போகுது, கண்ணு இருட்டாயிடும். ஸோ இதை மூவிஸில் காட்டுறதில்ல. நெக்ஸ்ட்டு, இப்போது கண்ணு தெரியாமல் மட்டும் போகாது, லைட் வேவ்ஸ் லைட் வேவ்ஸ் மட்டும் ஸ்டாப் ஆகலை, இந்த இடத்துல மெக்கானிக்கல் வேவ்ஸும் ஸ்டாப் ஆகுது. மெக்கானிக்கல் வேவ்ஸும் நின்றுச்சுன்னா அங்கே அதை வை நம்ம சவுண்ட் வேவ்ஸை வைப்ரேட் பண்ணி நம்மளுக்கு காதுக்கு கொண்டு வர கொண்டு வர்றதுக்கு எதுவுமே கிடையாது. அப்போது காதும் கேட்காம போயிடும். இப்போ கண்ணும் தெரியாது, காதும் கேட்காது. மூணாவது, ஏர் மாலிக்யூல் ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம டைம் நிப்பாட்டினால ஏர் மாலிக்யூல் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா அவரால் மூச்சே விட முடியாது. ஸோ காலத்தை நிப்பாட்டி கூட கூடிய ஹீரோக்கு மூச்சு விட முடியாமல் போயிடும். ஏன்னா காற்று உள்ளே போயிட்டு வெளியே வந்தாகணும். அடுத்து இப்போது இந்த இடத்துல நம்ம வந்து ஏர் மாலிக்யூல்ஸும் ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போது நம்மளை சுற்றி இருக்க மொத்த காற்றும் அப்படியே நின்றுச்சு, டைமில் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால் நவரவே முடியாது. நம்ம நவரும் போது ஆக்சுவலி நம்ம காற்றை நவ காற்றை வந்து தள்ளிட்டு தான் நவர்றோம். அதாவது ஏர் மாலிக்யூல்ஸ்லாம் புஷ் பண்ணி அந்த ஸ்பேஸை நம்ம ஆக்குபை பண்ணிக்கிறோம். இப்போது ஏர் ஆக்குபை ஸ்பேஸ் நம்ம சின்ன வயசில் படிச்சிருப்போம். இப்போ ஏர் வந்து சுற்றி ஸ்பேஸை ஆக்குபை பண்ணிடுச்சுன்னா நமக்கு ஸ்பேஸே இருக்காது. இது கிட்டத்தட்ட எப்படி எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம்னா, நம்மளை நம்மளை சுற்றி ஒரு சிமெண்ட்டை போட்டு நம்மளை மூடிட்டா நமக்கு எப்படி இருக்கும், மண்ணுக்குள்ளே போட்டு மூடிட்டா நம்மளை எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இந்த காற்றெல்லாம் வந்து ரிஜிட் ஆகிடும். ஸோ நம்மளை சுற்றி இருக்க ஏர் மாலிக்ஸ் மாலிக்யூல்ஸ்லாம் ரிஜிட் ஆகிடுச்சுன்னா நம்மளால் நவரவே முடியாது. ஸோ டயத்தை நிப்பாட்டுற சூப்பர் ஹீரோனால முதல்ல நவரவே முடியாது. அடுத்து எல்லா மாலிக்யூல்ஸும் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ தண்ணி மட்டும் என்ன அதே ஸ்டேட்லேயே இருக்க போகுது, லிக்விட் ஸ்டேட்டில் தண்ணியும் சாலிட் ஆகிடும். அப்போ சூ சூப்பர் ஹீரோ இந்த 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 நேரத்தை நிப்பாட்டுற சூப்பர் ஹீரோனால தண்ணியும் குடிக்க முடியாது, சாப்பாடும் சாப்பிட முடியாது. ஆப்வியஸாக செத்து தான் போக போகிறான். ஸோ இதெல்லாம் மீறி நம்ம வச்சு இந்த சூப்பர் ஹீரோ ஏதோ ஒன்று வச்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க.
அவர் தொடுற பொருள் மட்டும் அவரோட டைமில் அவர் எப்படி மூவ் பண்ணுறாரோ அந்த மாதிரி அது அவரோட டைமுக்கு அது ஒர்க் ஆகுது அப்படின்னா மேபி அவர் தொடுற பொருள்லாம் வந்து அவர் ஒரிஜினல் டைமில் ஒர்க் ஆகலாம். தண்ணி லிக்விட் ஆகலாம், சாப்பாடு வந்து அதோட நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் எனர்ஜியில் இருக்கலாம். அப்படி நடந்தால் வேணால் பாசிபிள். ஆனால் இப்போதைக்கு நான் சொன்னதாங்க, கண்ணு தெரியாது, காது கேட்காது, மூச்சு விட முடியாது, நவரவே முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது. ஸோ நேரத்தை நிறுத்தினா இதெல்லாம் தான் நடக்கும். இப்போது இன்னொரு விஷயம் பார்க்கலாம். இப்போ அதே பர்சன் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கனால அவரை சுற்றி இருக்க நேரங்கள்லாம் வந்து ஸ்லோவாகிற மாதிரி தெரியுது. இந்த ஸ்டேட்டில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ ஒருவேளை நம்மளால் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ண முடியுது, மூவ் பண்ண முடியுது, ஃப்ளாஷ் மாதிரி அப்படின்னு வச்சுக்கோங்க. கண்ணில் வந்து அந்த தூசி இருக்குல்ல, நம்மளை சுற்றி இருக்க ஏர், காற்றுல இருக்க தூசி, அந்த காற்றே அதுவே வந்து ஒரு ஜெட்டு மாதிரி தான் நம்மளை வேலை செய்யும். ஸோ அவ்வளோ வேகமாக வந்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம கண், உடம்பு எல்லாத்தையுமே தொலைச்சிரும். கண்ணே தெரிய போகிறதில்ல. அதை மீறி ஏதாவது ஒரு கிளாஸ், பயங்கரமான ஒரு மெட்டீரியலில் கிளாஸ் வச்சுருந்தா அப்படியுமே அவர் கண்ணு தெரிய போகிறதில்ல. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ண பண்ணும்போது அந்த அந்த ரியாக்ஷனில் நம்ம பாடி வேலை செய்ய போகிறதில்ல. அப்போது அந்த ஃபோட்டான்ஸ் வந்து கண்ணில் பட்டாலுமே அது நமக்கு பிளட்டு பிளட்டு விஷனாக தான் தெரிய போகுது. அதாவது சுத்தமாக நமக்கு தெரியவே தெரியாது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும்போது நம்மளை சுற்றி இருக்க எதுவுமே. அடுத்து இப்போ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நம்ம போகிறோம், இந்த இடத்துல ஏர் ஃப்ரிக்ஷன் கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம காற்று நம்மளை விட்டு எங்கேயும் போக போகிறதில்ல இந்த பூமியில். அப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக போகும்போது இவ்வளோ ஏர் ஃப்ரிக்ஷனும் நம்ம இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிற பாடியில் பட போகுது. அப்போது இந்த இடத்துல வந்து பயங்கர ஹீட் ஜென்ரேட் ஆகும். பயங்கர ஹீட் ஜென்ரேட் ஆகிறதுனால இன்ஸ்டண்ட்டாக நம்ம பாடி பற்றிக்கும். பற்றிக்கிட்டு சானிக் பூம்ஸ்லாம் அந்த ஜெட்டில் போகும்போது சானிக் பூம்ஸ் உருவாகும்ல, அந்த மாதிரி உருவாகலாம். ஸோ இவ்வளோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணும்போது இன்ஸ்டண்ட்டாக நம்ம பாடி வந்து பேர்ன் ஆகிடும். அடுத்து ஒவ்வொரு இவ்வளோ ஃபாஸ்ட் நம்ம பயங்கர வேகமாக ட்ராவல் பண்ணும்போது ஒரு ஒரு சின்ன சின்ன பொருள் கூட ஒரு ப்ரொஜெக்டைல், டேஞ்சரான ஒரு ப்ரொஜெக்டைலாக தான் ஆக்ட் பண்ணும். ஒரு புல்லட் மாதிரி தான் ஆக்ட் பண்ணும். இப்போ புல்லட் எடுத்துக்கோங்க, அது ஒரு சின்ன ஒரு பீஸ் தான். அதுக்கு வேகம் கொடுக்கும் போது அது ஒரு கில்லிங் வெப்பன் ஆகிடுது. இதே மாதிரி தான் நம்ம பயங்கரமாக வேகமாக பயங்கர வேகமாக போகும்போது நம்மளை சுற்றி இருக்க சின்ன சின்ன நம்மளை சுற்றி இருக்க சின்ன சின்ன பொருள் கூட நமக்கு ஆபத்தான ஒரு புல்லட் மாதிரி தான் ஆக்ட் பண்ணும். நம்ம உடம்ப தொலைச்சிரும். ஸோ இது ஒரு ஆபத்து. இதுக்கு அடுத்து நம்ம பயங்கர வேகமாக போகிறனால நம்மளே ஒரு பயங்கரமான வெப்பம் தான். நம்ம போய் யாரை தொட்டாலும் சரி அவங்க வெடிச்சிருவாங்க, அதோடு சேர்ந்து நம்மளும் வெடிச்சிருவோம்.
இந்த ஃப்ளாஷ் பற்றி நான் செக் பண்ணேன். அவரோட வேகம் பயங்கர ஏதோ மில்லியன் ஏதோ கிலோமீட்டர்னு போட்டிருக்கு. ஸோ அந்த வேகத்துலலாம் ட்ராவல் பண்ணும்போது யோசிச்சு பாருங்கள், நம்ம தொடுற ஆளும் தெரிச்சிருவான். அப்போது அவ்வளோ வேகமாக ட்ராவல் பண்ணுற ஒரு பர்சன் யாரையும் போய் காப்பாற்ற முடியாது. அவன் எதை தொட்டாலும் அது எக்ஸ்ப்ளோட் ஆகும், வெடிச்சிடும். அப்போது இந்த மூவிஸ்லலாம் காட்டுறாங்களே, நம்ம அவர் ஹீரோ வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக இருப்பார், டக்குன்னு போயிட்டு அந்த ஸ்லோவாக இருக்கவங்களெல்லாம் காப்பாற்றுற மாதிரியும் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களே, அது பண்ண முடியாது. நீங்கள் நீங்கள் ஃபாஸ்ட்டாக இருக்கும் போது நீங்கள் யாரை தொட்டாலும் அவங்க இன்ஸ்டண்ட்டாக ஜீரோலேருந்து உங்களோட ஸ்பீடுக்கு ஆக்சிலரேட் ஆவாங்க. அந்த இதில் ஆக்சிலரேட் ஆகும்போது நீங்கள் நீங்கள் தொட்டுற ப தொடுற பர்சனும் வெடித்து சதறிடுவான், நீங்கள் தொட்ட நீங்களும் வெடித்து சதறிடுவீங்க. ஏன்னா நீங்களும் அந்த வேகத்தில் தான் இருக்கீங்க. முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட ஒன் பஞ்ச் மேன் மாதிரி தான். என்ன ஒன் பஞ்ச் மேனில் வந்து அவன் தொ அவன் குத்துற ஆள் சாவாங்க, இதில் ரெண்டு பேருமே காலி. இந்த வேகத்தில் ட்ராவல் பண்ணுறனால பயங்கரமான மொமெண்டம் ஃபோர்ஸ் ஜென்ரேட் ஆகும். இப்போ இவ்வளோ வேகமாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது, அதாவது ஃப்ளாஷ் ட்ராவல் பண்ணுற மாதிரி வேகத்தில் நம்ம ட்ராவல் பண்ணுறோன்னா, சின்னதாக ஒரு ஸ்லிப் ஆனால் கூட யோசிச்சு பாருங்கள், அந்த அந்த வெலாசிட்டி, அந்த டேரக்ஷனு, இவ்வளோ வேகமாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது சின்னதாக ஒரு ஸ்லிப் ஆனால் போதும், நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுச்சு. யோசிச்சு பாருங்கள், அந்த வேகத்தில் நம்ம போயிட்டுருக்கோம், ஒரு ஸ்லிப் ஆனால் போதும், அந்த என்ன வேகத்தில் போகிறோமோ அந்த வேகம் நிற்காமல் போய்கிட்டே இருப்போங்க ஸ்லிப்பாகி. அவ்வளோ நம்ம ஸ்லிப்பான வேகம் நிற்கவே நிற்காது, நம்மளாலையும் நிப்பாட்ட முடியாது. இது ஒரு ஆபத்து இருக்குங்க. இது வந்து ஃப்ளாஷில் வந்து சரியாக காமிக்கல அந்த மூவிஸில். சூப்பர் சூப்பர்மேனோட ஒரு ஃபைட் நடக்கும், அந்த இடத்துல ஸ்லிப்பாகி பேலன்ஸ் பண்ணுவார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரியாலிட்டியில் அது முடியாது. எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓகே, பேசிக்காக இவ்வளோதான். ஆனால் இது வந்து இம்பாசிபிள், இது வந்து பண்ணவே முடியாதா அப்படின்னா முடியாதுன்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம மனுஷங்கனால வந்து தண்ணிக்குள்ளே போக முடியாதுன்றது தான் இயற்கை. ஆனால் நம்ம தண்ணிக்குள்ளே போகாமையாக இருக்கோம். சப்மெரின் அப்படின்னு ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். நம்மளால இயற்கையாக பறக்க முடியாது, ஆனால் பறக்காமையாக இருக்கோம்.
Now what we need is a carrier of eternal goodness and wholesomeness in human contact, which is called righteousness.
aeroplane ஒன்று வரலையா? அந்த மாதிரி இன்டெரக்டாக ஏதாவது ஒரு விஷயங்கள் இதை சால்வ் பண்ணுறதுக்காக நம்ம கண்டுபிடிக்கலாம் ஃப்யூச்சரில். அது கண்டுபிடிச்சோன்னா மேபி இதெல்லாம் Possible ஆகலாம்.
Righteousness. As we say in India, where there is righteousness in the heart, where there is righteousness in the heart, there is beauty in the character.
இயற்கையில் எதுவுமே impossible இல்லை எனக்கு தெரிஞ்சு. மனுஷங்களுக்கும் impossible இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. சரிங்க, பார்ப்போம். பாய்.
When there is beauty in the character, there is harmony in the home. When there is harmony in the home, there is harmony, there is an order in the nation. When there is order in the nation, there is peace in the world. O European Union, O European Union, let your mission spread everywhere like the air we breathe. That's a poem.
Uh, finally, finally, friends, let me convey my greetings of one billion people of my country to all the honorable members of the European Union and through you to all the citizens of European Union countries. May God bless you all.